பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உணவும் தொழிலும் தொடர் நிகழ்ச்சி.
என்ன முத்தழகு, 2-3 நாளா உன்னை ஆளையே காணோம். நானும் நீ கொடுத்த பாத்திரத்தை திருப்பி கொடுத்துட்டு போவோன்னு வந்து வந்து போறேன், வீடு பூட்டியே கிடக்கு.
ஆமாக்கா, கொஞ்சம் வேலையா வெளியில போயிருந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ என்கிட்டலாம் சொல்லிட்டு போவியா என்ன? இதே உமா கிட்டனா விளக்கமா விலாவாரியா சொல்லிட்டு போயிருப்ப. நீங்க 2 பேரும் தான் க்ளோஸு, நான்லாம் உனக்கு முக்கியமா என்ன?
அட என்னக்கா நீங்க அப்படிலாம் நான் உங்களை பிரிச்சு பாப்பனா சொல்லுங்க. எனக்கு நீங்களும் ஒண்ணுதான், உமாக்காவும் ஒண்ணுதான்.
இருக்கட்டும் முத்தழகு, இந்தா உன் பாத்திரம், இத கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். நான் வாரேன்.
அக்கா நில்லுங்க, என்ன வந்ததும் இப்படி அவசர அவசரமா போறீங்க? கொஞ்ச நேரம் இப்படி உட்காந்து பேசிட்டு தான் போறது.
இல்ல முத்தழகு, எனக்கு நிறைய வேலைலாம் கிடக்கு, நான் வாரேன்.
அட இருங்கக்கா, கோச்சுக்காதீங்க. இப்ப என்ன, நான் 2 நாளா எங்க போயிருந்தேன்னு உங்களுக்கு தெரியணும் அம்பிட்டு தானே?
எனக்கு ஏமா அதெல்லாம், விடு.
அக்கா, நான் புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம்னு இருக்கேன்.
என்ன முத்தழகு, புதுசா தொழிலா? என்ன தொழில் ஆரம்பிக்க போற?
அக்கா, ஐஸ்கிரீம் தயாரிக்கிற தொழில்.
ஐஸ்கிரீமா?
ஆமாக்கா, நீங்க கூட செய்யலாம்.
அட நீ வேற முத்தழகு, அதெல்லாம் வாங்கி திங்கிறதோட சரி, செய்யறதெல்லாம் நமக்கு சுட்டு போட்டாலும் வராது.
அக்கா, அதெல்லாம் யார் வேணாலும் செய்யலாம், முறையா பயிற்சி எடுத்துக்கிட்டா.
ஓ, அப்ப நீ 2 நாளா அதுக்கு தான் போய் கத்துக்கிட்டு வரியா?
ஆமாக்கா, நாமளும் நம்ம சொந்த கால்ல நின்னு சுயமா சம்பாதிக்கணும், அதுக்குதான்க்கா.
நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆனா எனக்கு எப்படி என்னன்னு எதுவுமே தெரியாதே முத்தழகு.
அக்கா, தெரிஞ்சுக்கிட்டா போச்சு.
எப்படி முத்தழகு தெரிஞ்சுக்கிறது?
ஐஸ்கிரீம் தயாரிப்பு தொழில்நுட்பங்கள் பத்தி சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி பேராசிரியர் DR.K.S. Gnana Lashmi அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
ஐஸ்கிரீம் பற்றி பேசும்போது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவராலும் விரும்பக்கூடிய ஒரு பால் பொருளாகும். ஐஸ்கிரீம் தயாரிக்க நமக்கு தேவையான பொருட்கள்: நம்மிடம் உள்ள பால், பசும்பாலாகட்டும், இல்லை எருமை பாலாகட்டும், இல்லை நீங்கள் அருகிலுள்ள கடைகளிலிருந்து பெறப்படும் toned milk, standardised milk, full cream milk போன்ற ஏதோ ஒரு மில்கை பயன்படுத்தி நாம் ஐஸ்கிரீமை தயாரிக்கலாம். இதற்கு பால் பவுடர் மற்றும் கிரீம் அல்லது உப்பு சேர்க்காத வெண்ணெய் மற்றும் சர்க்கரை, நிலைநிறுத்தி என்று சொல்லப்படும் ஸ்டெபிலைசர் மற்றும் எமல்சிஃபையர் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள் போன்றவற்றை பயன்படுத்தி நாம் ஐஸ்கிரீம் தயாரிக்கலாம். ஐஸ்கிரீம் தயாரிப்பதற்கு தேவைப்படும் உபகரணங்கள்: நாம் சிறிய அளவில் முதலீட்டை பொறுத்து சிறிய அளவிலும் செய்யலாம், இல்லது நமக்கு அதிகமாக சந்தைப்படுத்தும் வாய்ப்பு இருந்தால் கண்டினியூஸ் ஃப்ரீசர், ஹார்டனிங் சேம்பர் போன்றவற்றை பயன்படுத்தியும் ஐஸ்கிரீம் செய்யலாம். 80,000 இருந்தால் ஒரு பேட்ச் ஃப்ரீசர் என்பதை வாங்கி நாம் சிறிய அளவிலே கூட செய்து ஓரளவு சந்தையை தயார்படுத்தி பின்பு 10 லட்சம்லேருந்து 12 லட்சம் வரை முதலீடு செய்து பெரிய அளவில் ஐஸ்கிரீம் செய்யலாம். ஓகே, இப்பொழுது நாம் ஐஸ்கிரீம் தயாரிப்பது எப்படி என்பதை பார்ப்போம். முதலில் நாம் பாலை எடுத்துக்கொள்ள வேண்டும். 1 லிட்டர் ஐஸ்கிரீம் தயாரிப்பதற்கு தேவையான பொருட்களை நான் இப்போது சொல்கிறேன். 1 லிட்டர் ஐஸ்கிரீம் செய்வதற்கு 700 ml பால், 700 மில்லி பால் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை சூடுபடுத்த ஆரம்பிக்கும் போது ஒரு 45 to 50 degree Celsius வெப்பநிலை அடைந்தவுடன் பால் பவுடர், அதாவது திட பொருட்களான பால் பவுடர், சர்க்கரை, நிலைநிறுத்தி ஸ்டெபிலைசர், எமல்சிஃபையர் என்று சொல்கிறோமே, அது சென்னையிலே கிடைக்கிறது. நீங்கள் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் அருகில் உள்ள வால்டாக்ஸ் ரோடில் கூட நிறைய கடைகள் உள்ளது. அங்கே போய் கேட்டாலே ஐஸ்கிரீம் தேவையான நிறமூட்டிகள் மற்றும் மணம் தருபவை, இந்த மாதிரி ஸ்டெபிலைசர் போன்ற பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். இந்த ஸ்டெபிலைசர் என்று சொல்லக்கூடிய திடப்பொருள், இந்த மூன்றையும் கலந்து 45 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அடைந்தவுடன் சிறிது சிறிதாக சேர்க்கவும். சேர்த்து நன்றாக கலந்து அதன் பின்பு நம்மிடம் கிரீம் இருந்தால் 140 கிராம் என்ற அளவு, வெண்ணெய் என்று இருந்தால் 70 கிராம் அளவு போதும். இதில் பால் பவுடர் சொல்ல மறந்துவிட்டேன். 70 கிராம் அளவு பால் பவுடர், 150 கிராம் சர்க்கரை, 0.5 கிராம் அளவு அந்த நிலைநிறுத்தி ஸ்டெபிலைசர் எமல்சிஃபையர் மிக்ஸ் என்று சொல்வார்கள், அது கடைகளில் கிடைக்கிறது. அது ஒரு 0.5 கிராம் சிறிதளவு கலந்து நாம் பாலில் சேர்த்து பாலை 80 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு கொதிக்க வைக்க வேண்டும். மினிமம் குறைந்த அளவு 25 செகண்ட்ஸ் என்று சொல்வார்கள். இந்த நேரத்திற்கு நாம் பாலை சூடுபடுத்தினால் பாலில் மற்றும் பால் நாம் சேர்த்த பொருட்களில் உள்ள கிருமிகள் நீக்கம் செய்யப்படும். அல்லது 68 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அடைந்தால் ஒரு 30 நிமிடம் அளவு அதை நன்றாக பாஸ்சுரைஸ் செய்து சூடுபடுத்தி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இதன் வெப்பநிலை குறைந்தவுடன் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏஜிங் ப்ராசஸ் என்ற ஒரு ப்ராசஸ்க்கு இந்த கலவையை உட்படுத்த வேண்டும். அது பார்த்தீர்கள் என்றால் 5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு குறைந்தது 4 மணி நேரமாவது இதை வைக்க வேண்டும். வைத்தால் ஐஸ்கிரீமானது நல்ல ஒரு தன்மையுடன், பாடி என்று டெக்ஸ்சர் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். ஒரு ஐஸ்கிரீம் எந்த பதத்தில் இருக்க வேண்டுமோ அந்த பதத்திற்கு நமக்கு ஃபினிஷ்டு ப்ராடக்ட் நம்ம ஐஸ்கிரீம் கிடைக்கும். 5 டிகிரி செல்சியஸ், 4லேருந்து 5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு நாம் குறைந்தது 4 மணி நேரம் வைத்து அதன் பின்பு நன்றாக கலந்து, பீட்டர் இருந்தால் உங்களிடம் அஜிடேட்டர் போல அந்த ஹேண்ட் மிக்சர் என்று சொல்வார்கள், நன்றாக கலந்து அடுத்ததாக நீங்கள் பேட்ச் ஃப்ரீசர் அல்லது ஐஸ்கிரீம் சேர்னர் என்று சொல்வார்கள், அந்த ஐஸ்கிரீம் சேர்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணும்போது நமக்கு ஐஸ்கிரீம் ஆனது கிடைக்கும். அதை சாஃப்டி ஐஸ்கிரீம் என்று சொல்லுவோம். நாம் கோனிலோ இல்லை சின்ன கப்பிலோ பிடித்து அப்படியே நம்ம கடைவீதிக்கு செல்லும்போது கூட நாம் இந்த மாதிரி சாஃப்டி ஐஸ்கிரீமை அருந்துகிறோம். ஜஸ்ட் மிக்ஸை போட்டு அந்த பேட்ச் ஃப்ரீசரில் பீட்டர் என்று சில அமைப்புகள் இருக்குது. நன்றாக காற்றை கலந்து நமக்கு மிருதுவான ஐஸ்கிரீமானது கோனிலோ இல்லது சில கப்பிலோ பிடித்து நமக்கு தருகிறார்கள். இதுதான் சாஃப்டி ஐஸ்கிரீம் என்று சொல்வார்கள். நாம் கடைகளில் வாங்கி அருந்துவது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதை ஹார்டன்டு ஐஸ்கிரீம் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அது சிறிது ப்ராசஸ் ஆனது மாறுபட்டு இருக்கிறது இதிலிருந்து. அது நீண்ட கால ஸ்டோரேஜ். இப்போ இமீடியட்டாக நம்ம உடனே செய்து நமக்கு விற்பனை செய்ய முடியும் என்றால் இந்த சாஃப்டி ஐஸ்கிரீம் தயாரிப்பிற்கு செல்லலாம். இல்லை நாம் தயார் செய்து ஒரு வியாபார நோக்கில் சொல்வதென்றால் தொலைதூரம் உள்ள இடங்களுக்கு அனுப்புகிறோம். ஒரு கல்யாணம் அல்லது விருந்திற்கு நாம் ஆர்டர் எடுத்து செய்கிறோம் என்றால் நாம் இந்த மாதிரி ஹார்டன் பண்ணி 4 லிட்டர் பாக்ஸில் சேர்த்து ஹார்டனிங் சேம்பர் என்று ஒரு அமைப்பு உள்ளது, அதை நாம் வாங்க வேண்டும். -23 to -29 degree செல்சியஸில் அது இயங்கும். நாம் ஐஸ்கிரீம் பிடித்த பின்பு இதை ஹார்டனிங் சேம்பரில் வைத்து அதன் பிறகு நாம் 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் வைத்து அதன் நன்றாக ஹார்டன் ஆன பிறகு இதை நாம் ஃப்ரீசரில் வைத்து ஸ்டோர் பண்ணி நாம் விற்பனைக்கு அனுப்பலாம். இதுக்கு சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளும். சாஃப்ட் ஐஸ்கிரீம் நாம் அப்படியே சாப்பிடலாம். வேற ஹார்டன் ஐஸ்கிரீம் பார்த்தீர்கள் என்றால் சிறிது நேரமாகும். நாம் கடைகளில் சின்ன சின்ன பாக்ஸில் ஃப்ரீசர் இருந்து எடுத்து தருகிறார்களே, அதெல்லாம் ஹார்டன்டு வகை என்று சொல்லலாம். இதுதான் சாஃப்டிக்கும் ஹார்டன்ட் ஐஸ்கிரீமுக்கும் உள்ள வித்தியாசம். ஹார்டனிங் சேம்பர் என்ற ஒரு அமைப்பு உள்ளது. அதில் இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸை நாம் சேமித்து ஒரு 2 மணி நேரம் வைத்தால் இந்த ஐஸ்கிரீம் ஆனது நன்றாக கடினப்படுத்தப்பட்டு அதன் பின்பு இதை நாம் ஃப்ரீசரில் -18 டிகிரி செல்சியஸ் குளிர்நிலை உள்ள ஃப்ரீசரில் சேமித்து நாம் ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி கடைகளுக்கோ இல்லை சில விருந்துகளுக்கோ ஆர்டர் எடுத்து நாம் அனுப்பித்து அதே வெப்பநிலையில் சின்ன ஃப்ரீசர் பாக்ஸில் இல்லது ட்ரை ஐஸ் போன்ற அமைப்புகள் சில விஷயங்களை சேர்த்து அந்த ஐஸ்கிரீம் உருகாத வண்ணம் நாம் விற்பனைக்கு அனுப்பலாம். இதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சென்னையில் இருப்பவர்கள் அந்த வால்டாக்ஸ் ரோட் பக்கத்தில் அருகில் நிறைய கடைகள் உள்ளது, அங்கு சென்று வாங்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எங்களை தொடர்பு கொண்டால் நாங்கள் ஐஸ்கிரீம் செய்வது எப்படி என்பதை சொல்லித் தருவோம். இதுதான் ஐஸ்கிரீம் செய்வதற்கு தேவையான ஒரு இன்கிரீடியன்ஸ், தேவையான மூலப்பொருட்கள்.
மெஷினரி உங்களுக்கு வாங்க வேண்டும் என்று சொன்னாலும் கோயம்புத்தூரில் இருக்கிறது, ஈவன் வடநாட்டில் இருக்கிறது. உங்களுடைய மூலதனத்திற்கு ஏற்ற மாதிரி உள்ள மெஷினரிஸ், பேட்ச் ஃப்ரீசர் என்று சொல்கிறோம், கண்டினியூஸ் ஃப்ரீசர் என்று சொல்கிறோம், ஹோமோஜினைசர் என்ற ஒரு எக்யூப்மெண்ட் உபகரணம் உள்ளது. ஸ்டோரேஜுக்காக நம்ம -20 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உள்ள 400 லிட்டர் அல்லது 100 லிட்டர், 500 லிட்டர் என்று விதவிதமான ஃப்ரீசர் அமைப்புகள் உள்ளது. நாம் வாங்கி இதை வியாபார நோக்கில் பெரிய அளவில் செய்யலாம். இல்லது நாம் பல வகை ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம் என்றாலும் பழக்கூழ், மாம்பழமோ உங்களுக்கு விருப்பப்பட்ட பழங்கள், அன்னாச்சி பயன்படுத்தலாம், பலாப்பழம் பயன்படுத்தி செய்யலாம், கொய்யாப்பழம் போன்றவற்றை பயன்படுத்தி செய்யலாம். அது நமது வெரைட்டி என்று சொல்வோமே, அந்த மாதிரி பல வகை சேர்த்த ஐஸ்கிரீமும் செய்யலாம். இல்லை வெண்ணிலா ஐஸ்கிரீம் நமக்கு ஆர்டர் அதிகமாக இருக்கிறது, ஸ்ட்ராபெரி வேணும், பட்டர்ஸ்காட்ச் வேணும் என்றாலும் அதற்கு தேவையான மணமூட்டிகள் கடைகளில் இருக்கிறது. பல வகையில் சேர்த்தும் பண்ணலாம். இல்லது எசன்ஸ் பயன்படுத்தி இமீடியட்டாக நம்ம பண்ண வேண்டும் என்றாலும் பண்ணி விற்பனைக்கு அனுப்பலாம். ரெண்டாவது, இதில் பார்க்க வேண்டிய முக்கியமான அமைப்பு சுகாதாரமான முறையில் செய்ய வேண்டும். அதற்கு எக்யூப்மெண்ட்ஸ், நாம் எந்தெந்த உபகரணங்களை பயன்படுத்துகிறோமோ அவற்றையெல்லாம் பயன்படுத்துவதற்கு முன்பு சுடுதண்ணீர் சேர்த்து கிளீனிங் ஏஜென்ட்ஸ் எல்லாம் போட்டு அதை சுத்தப்படுத்தி அதன் பின்பு நம்ம பயன்படுத்த வேண்டும். திருப்பி நன்றாக கிருமி நீக்கம் செய்து நாம் பயன்படுத்த வேண்டும். நாம் செய்யும் பொருள் தரமானதாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்கக்கூடாது. ஸோ இதை சுகாதாரமான முறையில் செய்து விற்பனைக்கு அனுப்ப வேண்டியது நமது கடமை. இதற்கு தேவையான என்னென்ன தர நிர்ணயம் செய்வது FSSA என்ற அமைப்பு. FSSA கூற்றின்படி ஐஸ்கிரீமானது 10% அளவு கொழுப்புச்சத்தையும் 36% அளவு மொத்த திடப்பொருள்கள் இருக்குமாறும் பரிந்துரை செய்துள்ளது. இதில் 15% அளவு நாம் சர்க்கரை சேர்க்கலாம். நாம் ஸ்டெபிலைசர், எமல்சிஃபையர் என்று சேர்த்தால் அது உடனே மெல்ட் ஆகாது. ஒரு ஐஸ்கிரீம் சரியான பக்குவத்தில் நமக்கு கிடைக்கும். அதன் அளவு 0.5க்கு மிகாமல் அதற்கு மேல் சேர்க்கக்கூடாது. அதன்போல் இதில் உள்ள பாக்டீரியாக்களின் அளவு, கிருமிகளின் அளவு 50,000 பெர் கிராம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கோலிஃபார்மான் அளவு 90 பெர் கிராம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு மேல் போகக்கூடாது. முடிந்தளவு நாம் சுகாதாரமான முறையில் செய்யும்போது ஒரு நல்ல பொருள் நமக்கு, நல்ல ஐஸ்கிரீம் நம்மளால் தயார் செய்ய முடியும். இதற்கு தேவையான பேக்கேஜிங் மெட்டீரியல் என்று சொன்னால் அதுவும் கிடைக்கிறது. கார்ட்டன் பாக்ஸ் 4 லிட்டர் பாக்ஸில் செய்யலாம். கலெக்ட் பண்ணி நாம் ஹார்டனிங்க்கு, கடினப்படுத்துதலுக்கு உட்படுத்தி நாம் ஸ்டோர் செய்து விற்பனைக்கு அனுப்பலாம். இல்லது பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் சின்ன சின்ன கண்டெய்னரில் கூட 100 ml cup அல்லது 500 ml box போன்றவற்றை கூட பயன்படுத்தி நாம் அதை பேக் செய்து விற்பனைக்கு அனுப்பலாம். நமக்கு தேவையான லோகோவோ டிசைனோ எதுவோ செய்து ஆர்டர் செய்தால் அதை செய்து தருவதற்கும் இருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு தேவையான டிசைன் செய்து பேக்கிங் மெட்டீரியலை தருவார்கள். அதையும் பயன்படுத்தி நம்ம ஒரு பிராண்டாக எடுத்து விற்பனை வாய்ப்பை அதிகப்படுத்தலாம். இது மற்ற பால் பொருட்களை ஒப்பிடும்போது ஐஸ்கிரீமில் ஓவர் ரன் என்று ஒரு விஷயம் சொல்வோம். நாம் போடுவதை விட அதிகமாகவே கிடைக்கும். நாம் 1 லிட்டர் மிக்ஸ் என்று சேர்த்தால், ஐஸ்கிரீம் ஃப்ரீசரில் சேர்த்தால் நமக்கு கிடைக்கிறதோ 1 லிட்டரும் 300 ml அல்லது 1 லிட்டர் 500 ml, 1.5 அளவு லிட்டர் அளவுக்கு நமக்கு கிடைக்கும். அந்த 30-50% என்பது ஓவர் ரன் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். எப்படி அதிகமாக கிடைக்கிறது என்று பார்த்தால், அந்த பீட்டரில் அடிக்கும் போது ஏரானது காற்று அதில் அந்த மிக்சில் சேர்கிறது. அதனால் நமக்கு ஓவர் ரன் என்று ஒரு விஷயம் இதில் கிடைக்கிறது. அதுதான் இது சிறிது லாபகரமான தொழிலாகவே இருக்கிறது. பெரும்பாலான மக்களால் விரும்பி இந்த தொழிலை எடுத்து செய்கிறார்கள் என்றால் இந்த ஓவர் ரன் என்ற ஒரு விஷயமும் முக்கியம். இந்த உபகரணத்தை பயன்படுத்தி செய்யும் பொழுது ஓவர் ரன் ஆனது 90% அதிகமாகவே இருக்கிறது. 100 லிட்டர் ஐஸ்கிரீம் நீங்கள் தயாரிக்கிறீர்கள் என்றால் 190 லிட்டர் அளவு உங்களுக்கு ஐஸ்கிரீம் கிடைக்கும். இது அதிகபட்சம் கிடைப்பதற்கு காரணம் அதில் உள்ள அமைப்பு. காற்றானது இங்கு அதிகமாகவே சேர்க்கப்படுகிறது. அதனால் உங்களுக்கு 100 லிட்டர் ஐஸ்கிரீம் கலவையை சேர்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும் ஐஸ்கிரீம் அளவானது 190 லிட்டர் என்ற அளவுக்கு கிடைக்கிறது. ஸோ இது நமக்கு ஒரு லாபகரமான பொருளாகவே இருக்கிறது மற்ற பால் பொருட்களை ஒப்பிடும்போது. வெயில் காலங்களில் அதிக அளவு நமக்கு ஆர்டர் கிடைக்கிறது. ஸோ அந்த சமயத்தில் அதிகமாகவே நாம் செய்து லாபத்தை அதிகப்படுத்தி நம்மிடம் உள்ள பாலை மதிப்பு கூட்டி ஒரு லாபகரமான பால் பொருளை செய்யலாம். இதில் அதிகமான ஒரு 80,000க்கும் செய்யலாம். எக்யூப்மெண்ட் போட்டு நம்மளால் தயாரிக்க முடியும். நமக்கு தேவை ஒரு ஃப்ரீசர், பெரிய அளவில் செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. கடைகளில் நீங்கள் பார்க்கும் அமைப்பு போல 3 ஃப்ளேவர் கூட ஒரே நேரத்தில் உங்களால் ஐஸ்கிரீம் தயாரித்து விற்பனைப்படுத்த முடியும். 3 விதமான அவுட்லெட் இருக்கும். ஒன்றில் வெண்ணிலா மிக்ஸை பயன்படுத்தி நீங்கள் வெண்ணிலா ஐஸ்கிரீம் செய்யலாம். மற்றொன்றில் ஸ்ட்ராபெரி, மற்றொன்றில் சாக்லேட், கொக்கோ பவுடர் சேர்த்து அதற்கான சில மணமூட்டிகளை சேர்த்து செய்யும்போது நமக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் கிடைக்கும். 2 அல்லது 3 விதமான ஐஸ்கிரீம் கூட நாம் பேட்ச் ஃப்ரீசரில் செய்ய முடியும். நம்ம சிறிது சந்தைப்படுத்தி ஓரளவுக்கு நம்மளால் விற்பனை செய்ய முடியும் என்ற பட்சத்தில் பெரிய அளவுக்கு உபகரணங்களை பயன்படுத்தி ஒரு 10-12 லட்சம் ரூபாய் அளவு முதலீடு செய்து பெரிய அளவில் கூட சந்தைப்படுத்த முதலில் நாம் செய்கிறோம் என்று மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும். சிறிது சிறிதாக ஆர்டர் எடுத்து பெரிய அளவில் கூட நாம் தயாரித்து அதிக அளவில் லாபம் ஈட்ட முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. எங்கள் கல்லூரியிலே இன்குபேஷன் சென்டர் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. இங்குள்ள உபகரணங்களை பயன்படுத்தி அதற்கான தொகையை செலுத்தி உறுப்பினராகி எங்களிடம் உள்ள உபகரணங்களை பயன்படுத்தி சில தொழில் முனைவோர்கள் லாபகரமாகவே ஆர்டர்களை எடுத்து செய்கிறார்கள். ஈவன் சிறுதானியங்களை பயன்படுத்தியும் ஐஸ்கிரீம் செய்யலாம். பலவிதமான ஐஸ்கிரீம் செய்யலாம். நம்மளோட ஆர்வத்தை பொறுத்து விதவிதமான ஐஸ்கிரீம் செய்யலாம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கருத்தில் கொள்ள வேண்டும். FSSA என்பது ஒரு உணவுப் பொருட்களை தரத்தை பற்றி நிர்ணயிக்கும் அமைப்பு. அவர்கள் சொல்படி ஐஸ்கிரீம் என்றால் 10% அளவு கொழுப்பு சத்து இருக்க வேண்டும். மொத்த திடப்பொருட்கள் 36% என்ற அளவில் இருக்க வேண்டும். சர்க்கரை என்பது 15%, அதற்கு மேல் போகலாம். 15% அளவுக்கு சர்க்கரை சேர்த்தால் ஓரளவுக்கு நாமினலாக இருக்கும். நம்ம பழம் போன்றவற்றை சேர்க்கும் பொழுது சிறிது அதிகப்படுத்தியும் சேர்க்கலாம். நிலைநிறுத்தியல் சேர்க்கும் போது 0.5% மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதை பற்றி அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். இதில் 2-3 வேரியண்ட்டும் உண்டு. நீங்கள் லோ ஃபேட் குறைந்த கொழுப்பு சத்து உள்ள ஐஸ்கிரீம் தயாரிக்க விருப்பம் கொண்டவர்களானால் 2.5% மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும் கொழுப்பு சத்து. அதை மீடியம் ஃபேட் என்று சொல்வோம். ஒரு நடுநிலையாக ஒரு 6.5% அளவுக்கு கொழுப்பு சத்து சேர்த்து நாம் செய்யலாம். அதனோட அளவு பார்த்தால் 2.5லிருந்து 10க்குள் கொழுப்பு சதவீதம் இருக்குமாறு சேர்த்தால் அதை மீடியம் ஃபேட் ஐஸ்கிரீம் என்று சொல்வார். நீங்கள் இங்கு வந்து பயிற்சி எடுக்கும் போது அதை பற்றி நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதற்கான ஒரு தன்னம்பிக்கையுடன் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஐஸ்கிரீம் தயாரிப்பதை பற்றிய விரிவான விளக்கம், செய்முறை பயிற்சி வேண்டும் என்றால் எங்கள் கல்லூரியை தொடர்பு கொண்டீர்களானால் அதற்கான பயிற்சியை தருவதற்கு நாங்கள் முனைப்புடன் உள்ளோம் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரியப்படுத்துகிறேன்.
என்ன பட்டக்கா, ஐஸ்கிரீம் தயாரிப்பு தொழில்நுட்பங்கள் பத்தி சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி பேராசிரியர் Dr.K.S. Gnanalakshmi அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
நல்லாவே கேட்டுக்கிட்ட முத்தழகு. விவரங்களை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கும் ஐஸ்கிரீம் செஞ்சு விற்பனை பண்ணணும்னு ஆசை வந்துருச்சே.
ரொம்ப சந்தோஷம்க்கா. அப்போ நாளைக்கே என் கூட பயிற்சிக்கு நீங்களும் வாங்க.
கண்டிப்பா முத்தழகு. அப்படியே உமா கிட்டயும் இந்த தகவல்கள் எல்லாம் சொல்லி அவளையும் கூட்டிட்டு போவோம்.
பட்டக்கா, நீங்களா பேசுறீங்க?
ஏன் புள்ள இப்படி கேக்குற?
இல்ல.
முத்தழகு, எனக்கு நீ அவகிட்ட மட்டும்தான் பேசுறேன்னு கொஞ்சம் கோவம்தான். மத்தபடி அவ மேலெல்லாம் எனக்கு ஒன்னும் கோவம் இல்ல முத்தழகு.
பரவாயில்லையே, அப்போ பட்டக்காக்குள்ளையும் பட்டு போல மனசு இருக்குன்னு சொல்லுங்க.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை.
சேமியா நூடில்ஸ் ரவை மைதா நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சேமியா நூடில்ஸ் ரவை மைதா நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய் வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும். பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய் வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும் நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
பயிர் வகை பயிர்களில் நோய் மேலாண்மை. பயிர் வகை பயிர்களில் உளுந்து, பச்சை பயிறு, துவரை மற்றும் பனிப்பயிர்கள் அன்றாட வாழ்க்கை முறை உணவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பயிர் வகை பயிர்களில் புரதம் 21 முதல் 25% இருப்பதால் சிறந்த உணவு பயிராக திகழ்கிறது. தமிழகத்தின் இத்தகைய பயிர் வகை பயிர்கள் சுமார் 6 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இப்பயிர்களில் நோய்களின் தாக்குதல் தட்பவெப்ப நிலையை சார்ந்து இருப்பதால் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. துவரை போன்ற பயிர்கள் ஓராண்டு கால பயிராக சாகுபடி செய்யப்படும் சூழ்நிலையில் அதிக நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி 23 முதல் 27% வரை பயிர்கள் பாதிக்கப்படுகின்றன. இத்தகைய பயிர்களில் தோன்றும் நோய்களை தட்பவெப்ப நிலையை கருத்தில் கொண்டு ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மையை கையாண்டால் அதிக விளைச்சல் பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. உளுந்து மற்றும் பச்சை பயிரை தாக்கும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். சாம்பல் நோய். இந்நோய் எரிசிஃபே ஃபாலிகோனி என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. இப்பூசண நோய் வெதுவெதுப்பான ஈரப்பதத்துடன் கூடிய காலநிலையில் அதிகம் காணப்படும். இதன் அறிகுறிகளாவன: முதலில் சாம்பல் நிற பொடித்திட்டுகள் இலைகளின் மேற்பரப்பில் தோன்றும். இத்திட்டுகள் மெதுவாக வளர்ந்து இலை முழுவதும் பரவி பிறகு அடிப்பரப்பிலும் தோன்றும். இலைகளை தொடர்ந்து மற்ற பகுதிகளிலும் வெண்ணிற திட்டுகள் காணப்படும். பாதிக்கப்பட்ட பகுதிகள் சுருங்கி உருமாறி காணப்படும். நோய் தீவிரமாகும் போது பயிர்கள் விரைவாக முதிர்ச்சி அடைவதால் விளைச்சல் மிக குறைந்துவிடும். நோய் காரணி மற்றும் பரவும் விதம். இந்த பூசணம் உயிர்சார் ஒட்டுண்ணி வகையை சார்ந்ததாகும். இப்பூசணம் பாதிக்கப்பட்ட பயிர் கழிவுகளின் மேல் பாலின கலப்பு வித்தாக வாழும். சாம்பல் நோய் பூசணத்திலிருந்து வெளிப்படும் கொனிடியா வித்துக்கள் மூலம் வேகமாக பரவும். மேலாண்மை முறைகள். ஜூன் மாத ஆரம்பத்தில் விதைப்பதன் மூலம் நோய் தாக்குதலில் இருந்து பயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது. நோய் தென்பட்டவுடன் கார்பன்டாசிம் அல்லது நனையும் கந்தகம் அல்லது புரோபிகோனசோல் தெளித்து கட்டுப்படுத்தலாம். பூசண கொல்லிகளுக்கு பதிலாக வேப்பங்கொட்டை வடிசாறு அல்லது வேப்ப எண்ணெய் 10 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளித்து கட்டுப்படுத்தலாம். இலை புள்ளி நோய். இந்நோய் செர்கோஸ்போரா கேன்சன்ஸ் என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகள், அதிகப்படியான ஈரப்பதம் மற்றும் செடிகளுக்கிடையே போதுமான இடைவெளி இல்லாமல் பயிர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் இந்நோய் தாக்குதல் ஏற்படும். இதன் அறிகுறிகளாவன இலைகளின் மேற்பரப்பில் அதிக எண்ணிக்கையில் வெளிரிய மையப்பகுதியும் சிவப்பு கலந்த பழுப்பு நிற ஓரங்களையும் கொண்ட சிறு சிறு புள்ளிகள் தோன்றும். இப்புள்ளிகள் கிளைகள் மற்றும் காய்களின் மீதும் தென்படும். சாதகமான சூழ்நிலைகளில் அதிகப்படியான புள்ளிகள் தோன்றி பயிரின் பூக்கும் மற்றும் காய்பிடிக்கும் தருணத்தில் இலைகளை உதிர செய்து அதிகப்படியான விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தும். மேலாண்மை முறைகள். நோய் தாக்காத விதைகளை பயன்படுத்த வேண்டும். வயல்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும்.
பயிர்களுக்கிடையே போதுமான இடைவெளி விட வேண்டும். காற்றின் மூலம் பரவும் இரண்டாம் நிலை பூசண வித்துக்கள் பரவுவதை தடுக்க உயரமாக வளரக்கூடிய கம்பு அல்லது சோளம் பயிரிடலாம். நிலத்தில் பயிர் கழிவுகளை கொண்டு மூடாக்கு போடுவதால் நோய் தாக்குதல் குறையும். நோய் தென்பட்டவுடன் கார்பன்டாசிம் அல்லது மேங்கோசெஃப் மருந்துகளை 10 நாட்கள் இடைவெளியில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக துரு நோய். இந்நோய் யூரோமைசிஸ் ஃபேசியோலிட்டிஃபிகா என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. மேகமூட்டத்துடன் அதிக ஈரப்பதம் கொண்ட காலநிலை, குறைந்த வெப்பநிலை மற்றும் இரவு நேரங்களில் அதிகமான பனிப்பொழிவு ஆகிய தட்பவெப்ப நிலைகளில் இந்நோய் தாக்குதல் ஏற்படும். இதன் அறிகுறிகளாவன: முதலில் இலைகளின் அடிப்பக்கத்தில் வட்ட வடிவ சிவப்பு கலந்த துரு போன்ற பழுப்பு நிற கொப்புளங்கள் அதிக எண்ணிக்கையில் காணப்படும். இக்கொப்புளங்கள் காய்கள் மற்றும் தண்டின் மேல் குறைந்த எண்ணிக்கையில் தோன்றும். நோயின் தீவிர தாக்குதலின் போது இலைகளின் இரு பக்கங்களிலும் கொப்புளங்கள் பரவி காணப்படும். இதனால் இலைகள் சுருங்கி காய்ந்து உதிர்ந்துவிடும். இவை விளைச்சல் இழப்பை உண்டாக்கும். நோய் காரணி மற்றும் பரவும் விதம். இது ஒரு தாவர வாழ்க்கை சுழற்சி பூசணம் ஆகும். இப்பூசணம் பாதிக்கப்பட்ட பயிர் கழிவுகளில் மறுதோன்று துருநோய் வித்துக்கள் மற்றும் கருந்தூறு வித்துக்கள் மண்ணில் தங்கி வாழும். இதன் மேலாண்மை முறைகளாவன: மாற்று உணவு பயிரான களை செடிகளை அகற்ற வேண்டும். நோய் தென்பட்டவுடன் மேங்கோசெஃப் அல்லது புரோபிகோனசோல் தண்ணீர் தெளிக்க வேண்டும். அடுத்ததாக துவரையில் ஏற்படும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாடல் நோய். இந்நோய் பியூசேரியம் ஆக்சிஸ்போரம் வகை உடம் என்ற பூசணத்தால் ஏற்படுகிறது. இப்பூசண நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகளாவன மண்ணின் வெப்பநிலை குறைவாக இருத்தல், குறைந்த மண்ணின் வெப்பநிலை மற்றும் தாவர முதிர்ச்சி அதிகரிப்பது சாதகமாகிறது. 30% மண்ணின் நீர்பிடிப்பு திறனிலும் 20 டிகிரி செல்சியஸ் முதல் 30 டிகிரி செல்சியஸ் வரையிலான மண்ணின் வெப்பநிலையிலும் பூஞ்சிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இதன் அறிகுறிகளாவன: இந்நோய் பயிரின் அனைத்து வளர்ச்சி பருவங்களிலும் காணப்படும். தாக்கப்பட்ட செடிகள் மெதுவாக வாடி காய்ந்துவிடும். முதலில் அடி இலைகள் மஞ்சளாகும். பாதிக்கப்பட்ட தண்டுகள் கழுத்து பகுதியில் கருப்பு நிறத்துடன் காணப்படும். இவை மேலாக பரவி கிளைகளையும் தாக்கும். இதனால் இலைகள் வாடி உதிர்ந்துவிடும். கிளைகள் மற்றும் தண்டுகள் காய்ந்து செடி இறந்துவிடும். தண்டு பகுதியின் உள்ளே சாற்றுக்குழாய் தொகுப்புகள் பழுப்பு நிறத்துடன் காணப்படும். இதன் மேலாண்மை முறைகளாவன: விதைகளை ட்ரைகோடர்மா விரிடி அல்லது கார்பன்டாசிம் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அடியுரமாக துத்தநாக சல்பேட் மற்றும் வேப்பம் புண்ணாக்கு இட வேண்டும். தொடர்ந்து துவரை சாகுபடி செய்வதை தவிர்க்க வேண்டும். பாதிக்கப்பட்ட இறந்த பயிர்களை உடனே அகற்ற வேண்டும். கார்பன்டாசிம் 1 கிராம் 1 லிட்டருக்கு என்ற அளவில் பாதிக்கப்பட்ட செடிகளின் வேர் பகுதியை சுற்றி ஊற்ற வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியுள்ள துவரையின் ரகங்களை பயிர் செய்யலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.